தமிழ் அறிஞர்களை பற்றி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே வந்து 5 பேரை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம ஆறாவதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. சிலபஸில் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல 17வது பகுதியில் தமிழ் மகளிரின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே தில்லையாடி வள்ளியம்மை இடம்பெறாங்க. அவங்கள பற்றி எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். தில்லையாடி வள்ளியம்மையை பொறுத்த வரைக்கும் 3 டைப்பாக நான் வந்து பிரிச்சிருக்கேன் எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு. ஒன்று வந்து காந்தியடிகள் தொடர்பான செய்திகள், காந்தியடி அவங்கள பற்றி பேசினது, அவங்கள நேரில் பார்த்து பேசினது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அதிகமாக கேட்குறாங்க. ரெண்டாவது அவங்களுடைய பிறப்பு தொடர்பாக அதிகமான கேள்விகள் கேட்குறாங்க. மூணாவது அவங்களுடைய சிறப்பு, அவங்கள யாரெல்லாம் சிறப்பித்தா, இந்த மாதிரி 3 வகையாக அவங்க கேள்விகள் கேட்குறாங்க. இதில் மெஜாரிட்டி அப்படின்னா காந்தியடிகள். அப்போது காந்தியடிகள் தொடர்பாக தில்லையாடி வள்ளியம்மையில் என்னெல்லாம் இருக்கோ அதை நம்ம படிச்சுக்கணும். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா 4 விஷயந்தான் சொல்லியிருப்பாங்க. காந்தியடிகளை பொறுத்த வரைக்கும் 4 விஷயந்தான். 2 நூல், ஒன்று வந்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற நூல், இன்னொன்று வந்து தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூல், மூணாவது சகோதரி மரணத்தை விட வள்ளியம்மையோட மரணம் வந்து பேரிடியாக இருந்துச்சுன்னு சொன்னது, நான்காவது சிறை தண்டனைக்காக வருந்துகிறாயா அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டது. இந்த 4 தான் காந்தியடிகளுக்கும் அவங்களுக்குமான தொடர்பு. ஸோ இந்த விஷயத்தை தான் திரும்ப திரும்ப கேள்வியாக கேட்குறாங்க. முதல் கேள்வியை பார்க்கலாம். 2019 குரூப் 4ல் கேட்ட கொஷின், தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிறது தான் சரியான விடை. தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் தென்னாப்பிரிக்காவில் தமிழர்களின் நலனுக்காக போராடினது வள்ளியம்மை, அதனால் அவங்களோட பேர் நிலைத்து நிற்கும்னு சொன்னது எந்த நூலில் சொல்லியிருப்பார் அப்படின்னா தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருப்பார். இந்த தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிற நூலும் இந்தியன் ஒப்பீனியன் நூலுங்கிறது தான் முக்கியமான 2 நூல்கள். அடுத்ததாக 2016 குரூப் 4 வரலாற்றில் வள்ளியம்மையின் பேர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு காந்தியடிகள் எந்த நூலில் சொன்னார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே கேள்வி தான். இந்த தென்னாப்பிரிக்காங்கிறத கட் பண்ணிவிட்டு வரலாற்றில் யாருடைய பேர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு, வரலாற்றில் வள்ளியம்மையோட பேர் நிலைத்து நிற்கும் அப்படின்னு காந்தியடிகள் எந்த நூலில் குறிப்பிட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிறது தான் விடை. இப்போ இந்த பாடத்தில் இந்தியன் ஒப்பீனியனும் வரும், தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகமும் வரும். இது வந்து குழப்பிக்கக்கூடாது. வரலாறு அப்படின்னா தென்னாப்பிரிக்க வரலாறு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி இந்த தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் நூலில் இந்த தென்னாப்பிரிக்க வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிடணும். இங்கே நம்மளை குழப்புறதுக்காக தான் இந்த தென்னாப்பிரிக்கா அப்படிங்கிறத கட் பண்ணிவிட்டு வரலாற்றில் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா தென்னாப்பிரிக்கா வரலாறுனா நம்ம தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்கிறதுக்காக கட் பண்ணிவிட்டு வரலாற்றில் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தில்லையாடி வழி 2018 குரூப் 2ல் கேட்ட கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மையோட தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியிருக்கிறார்? தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகத்தில் வரலாற்றில் அப்படிங்கிற வார்த்தை வந்தால் மட்டும்தான் தென்னாப்பிரிக்க வரலாறு, தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். மற்ற வள்ளியம்மையோட தியாகம். அதே மாதிரி இந்த கேள்வி பாருங்கள், நம்பிக்கை தான் வள்ளியம்மையோட ஆயுதம். இதுவும் வந்து எதில் சொன்னது அப்படின்னா இந்தியன் ஒப்பீனியன் அப்படிங்கிற நூலில் தான் காந்தியடிகள் சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து 2013 கேட்டது. இது வந்து நம்பிக்கை தான் வள்ளியம்மையோட ஆயுதம் என்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, காந்தியடிகள். அது என்ற நூல்னு கேட்டாங்க அப்படின்னா இந்தியன் ஒப்பீனியன். 2013 கேட்டிருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. நம்பிக்கை தான் வள்ளியம்மையுடைய ஆயுதம். இதில் வள்ளியம்மையோட பேர் நிலைத்து நிற்கும் வரலாற்றில் அப்படின்னு சொன்னது வந்து எது? தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம். அடுத்ததா 2016 அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டது. சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்னு காந்தியடிகள் கேட்குறாரு. அந்த பெண் இல்லை இல்லை மீண்டும் சிறை செல்ல தயார் அப்படின்னு சொன்னாங்க. யார் அந்த பெண் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிறது தான் சரியானது. இந்த அஞ்சலைமாள், கடலூர் அஞ்சலைமாள் வந்து தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு நம்ம காந்தியடிகளால் புகழப்பட்டவங்க தான் இவங்க. அம்புஜத்தம்மாள் வந்து காந்தியடிகளோட தத்தெடுக்கப்பட்ட மகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க. வேலுநாச்சியார் வந்து காந்தியடிகள் காலத்துக்கு முன்னாடியே வாழ்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி இறந்தவங்க. இதில் தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிறத தான் அவங்க நேரடியாக இந்த சிறை தண்டனை பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா அப்படின்னு வள்ளியம்மைகிட்ட கேட்டவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஷின். அடுத்ததாக 2017 என்னுடைய சகோதரியோட மரணத்தை விடவும் வள்ளியம்மையோட மரணம் பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா காந்தியடிகள். அடுத்து இதில் கீழே தரப்பட்டவற்றில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியர்களின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிறது சரி. ரெண்டாவது, தில்லையாடி வள்ளியம்மை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தில்லையாடி அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு. தில்லையாடி எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஆனால் வள்ளியம்மை வந்து அங்கே பிறக்கலை. வள்ளியம்மையோட அம்மா பிறந்தது தான் தில்லையாடி. வள்ளியம்மை பிறந்தது தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க்கில் 1898 பிறந்திருப்பாங்க. அப்போது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. மூன்றாவது, தனது சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் தனக்கு பேரிடியாக இருந்ததென்று காந்தியடிகள் வருத்தம் தெரிவித்தார். அது சரிதான். அடுத்து காந்தியடிகள் மேற்கொண்ட சத்தியாகிரக வேள்வி பணிக்கு முதல் களப்பலி ஆகி அவரை மகாத்மா அப்படிங்கிற உயர்நிலைக்கு உயர்த்திய பெருமை வள்ளியம்மைக்கு உண்டு. ஸோ இது சரிதான். இதை கூட கேள்வியாக கேட்கலாம். காந்தியடிகளுடைய மகாத்மா அப்படிங்கிற உயர்நிலைக்கு உயர்த்திய பெருமை யாருக்கு உள்ளது அப்படின்னா வள்ளியம்மைக்கு உள்ளது தான். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தப்பு, ஆப்ஷன் ஏ. இது 2016 குரூப் 2 ஏல கேட்ட கொஷின் அந்த கொஷின். இப்போ அடுத்ததாக அவருடைய பிறப்பை பற்றி பார்க்க போகிறோம். 2019 ஜெயிலர் எக்ஸாமில் தில்லையாடி வள்ளியம்மை, இதில் தில்லையாடி அப்படிங்கிறது யாருடைய ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வள்ளியம்மை பிறந்த ஊர்னு கொடுத்துருக்காங்க. வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தாங்க. தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல தென்னாப்பிரிக்காவில் ஜோகன்ஸ்பர்க்குங்க 1898 பிறந்தாங்க. வள்ளியம்மையுடைய தாயார் பிறந்த ஊர் தான் இந்த தில்லையாடி. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கடையூருக்கு தெற்க 3 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஊரில் தான் வள்ளியம்மையுடைய தாயாராகிய மங்களம் அப்படிங்கிறவங்க பிறந்திருப்பாங்க. அடுத்ததாக வள்ளியம்மையோட தந்தை, அவர் பேர் முனுசாமி. இவர் எங்கே பிறந்திருப்பார்? புதுச்சேரியில் பிறந்திருப்பார். ஸோ புதுச்சேரியில் பிறந்து மங்களம்ங்கிறவங்க வந்து தில்லையாடியில் இருப்பாங்க. அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு தென்னாப்பிரிக்காவில் வாழ்வாதாரத்துக்காக தென்னாப்பிரிக்கா போய் வேலை செய்வாங்க. ஒரு காய்கறி கடை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. வள்ளியம்மை வாழ்ந்த ஊரும் கிடையாது. வள்ளியம்மை பிறந்தது வாழ்ந்தது எல்லாமே தென்னாப்பிரிக்கா தான். அடுத்ததாக 2013 எக்ஸாமில் கேட்டது, தில்லையாடி வள்ளியம்மை எந்த நாட்டில் பிறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா நாடு, ஜோகன்ஸ்பர்க், 1898. அடுத்ததாக 2017 EO எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், முனுசாமி மங்களம் இணையருக்கு பிறந்த மங்கை யார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் பேர் கேட்டிருக்காங்க. முனுசாமி மங்களம். அடுத்த கேள்வி 2013 எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முனுசாமி மங்களம். இந்த கெடிலியப்பர் கெசவள்ளி அம்மையார் அப்படிங்கிறது யார்? தாயுமானவருடைய பெற்றோர் பெயர். அடுத்ததாக வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள், இது வந்து நாமக்கல் கவிஞருடைய பெற்றோர். தில்லையாடி வள்ளியம்மையோட பெற்றோர் யார் அப்படின்னா முனுசாமி மங்களம் அப்படிங்கிறவங்க தான். அடுத்ததாக அவங்களுடைய சிறப்பு 2023 குரூப் 3 எக்ஸாமில் கேட்ட கொஷின், தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம், கோஆப்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சென்னையில் தொடங்கக்கூடிய 600வது விற்பனை மையம், கரெக்டாக 600வது விற்பனை மையத்துக்கு யாரோடைய பேர் விட்டுருப்பாங்க அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை அப்படின்னு பேர் சூட்டியிருப்பாங்க 600வது விற்பனை மையத்துக்கு. ஸோ இதுதான் அவங்கள சிறப்பு பெருமைப்படுத்துறதுக்காக அவங்க செஞ்ச விஷயம். அதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய வண்டலூர் பூங்காவில் பிறந்த ஒரு பெண் புலிக்கு வந்து என்ன பெண் புலிக்குட்டிக்கு என்ன பேர் வச்சுருப்பாங்க அப்படின்னா வள்ளி, வள்ளியம்மையோட நினைவாக வள்ளி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நடுவண் அரசும் அஞ்சல் தலையும் அஞ்சல் உரையும் வெளியிட்டிருக்காங்க அவங்கள பெருமைப்படுத்தக்கூடிய விதமாக. அடுத்த கொஸ்டின் 2016 குரூப் 4ல் கேட்ட VAO எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், தென்னாப்பிரிக்கா நாட்டில் இந்தியர்களுடைய நலனுக்காக போராடிய வீரத்தமிழ் மங்கை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை தான். ஸோ இதுதான் தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ். அதிகமாக காந்தியடிகள் தொடர்பான கேள்விகள் தான் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து இன்னொரு தமிழறிஞரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.